வணக்கம், welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 24. புள்ளிமானுக்கு பசி எடுத்தா புல்லுக்குத்தான் அலையும், புலிக்கு பசி எடுத்தா புள்ளிமானுக்குத்தான் அலையும். பாவம் செங்கமலம், புலியோட பசிக்கு புள்ளிமான் சிக்கிடுச்சு. தப்பிக்கத்தான் போராடிக்கிட்டு இருக்கான். மார்கழி நோன்பு புரட்டாசி விரதம்னு பாடிக்கிட்டு இருந்த அந்த குயில் ஜமீன்தாரோட கூண்டுக்குள்ள இப்படி வந்து அகப்பட்டுக்குவோன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஜமீன்தாரு கோவக்காரர், சுட்டு போடுவாருன்னு கோமளவள்ளி பயமுறுத்தி தான் செங்கமலத்தை கண்ணாடி மாளிகைக்கு கூப்பிட்டு வந்திருக்கா. செங்கமலம் கொஞ்சம் தைரியமான பொண்ணு தான். ரங்கநாத பெருமாள் கொடுத்த ஞான தைரியம். ஜமீன்தாரு கண்ணில் பட்டுட்டோம், எப்படியும் இரையாக போகிறோம், ஜமீன்தாரை எதிர்த்து 4 கேள்வியாவது கேட்கணும்னு ரோசப்பட்டு தான் செங்கமலமும் தயாராக வந்திருக்கா. ஜமீன்தாரும் செங்கமலத்தை சும்மா விடுற மாதிரி தெரியல. அதிகாரத்தோட ஆணவமும் ஜமீன்தாருக்கு சேர்ந்து இருக்கிறதால நினைச்சதை செய்து முடிக்கணும்னு ஒரு வெறியோட இருந்தார். 5 ஏக்கர் நிலத்துக்கும் தங்கச்சங்கிலிக்கும் எந்த பொண்ணும் மயங்குவான்னு நினைச்சாரு. நல்லா கேளு செங்கமலம், தோப்பு துறவு வாக்கியா வரப்புன்னு உனக்கு எழுதி தர தயாரா இருக்கேன். நான் கேட்கறது உன் மனசத்தான்னு கொஞ்சம் இறங்கி வந்தார் ஜமீன்தார். உங்களோட தோப்பு துறவு வாக்கியா வரப்பு எல்லாம் எனக்கு கௌரவத்தை கொடுக்காது துற. ஜமீன்தாரோட ஆஸ்தானத்தில் இருக்கேன்னு உனக்கு ஒரு கௌரவத்தை கிடைக்கும் செங்கமலம், நீ பெருமையாகவும் சொல்லிக்கலாம். ரங்கநாதரோட பேரை சொல்கிற பெருமை தவிர எனக்கு வேற எந்த பெருமையும் வேணாம். உன்னை வச்சு ஆயுசு முழுக்க காப்பாத்துறேன். நீ எனக்கு தானு முடிவு செய்துட்டேன். பிடிவாதத்தை விட்டுரு செங்கமலம். நீங்கள் புலி புல்ல திங்கணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க? இதை பத்தியா புலி கரடின்னு என்னை எதுக்காக மிருகங்களோட ஒப்பிடுற? என்னையும் ஒரு மனுஷனா பாரு. நான் மனுஷனுங்களுக்காக படைக்கப்பட்டவ இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேனே, நான் கடவுளுக்காக படைக்கப்பட்டவ. என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு திரும்பவும் அழுதான். அழாத செங்கமலம், உன் விருப்பம் இல்லாமல் தொடமாட்டேன். உன் அழகுல தான் மனசை பறி கொடுத்துட்டேன். எனக்காக வாழணும்னு நீ முடிவெடுத்தா உன்னை சென்னப்பட்டணத்துக்கு கூப்பிட்டு போய் எல்லா சகாயமும் செய்து தாரேன். நீ மறுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே அவளுக்கு முன்னால் போய் மண்டி போட்டு உட்காந்தார். என்னோட மனசை கெடுத்துறாதீங்க, உங்கள் மனசையும் அலைப்பாய விடாதீங்கன்னு அந்த கதலி நரசிங்க பெருமாள் உங்களுக்கு நல்ல வழியத்தான் காட்டுவார்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு, மாயனை மண்ணு வடம்துறை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கப் போய பிழையும் புதகுர் தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரொம்ப வாய்ன்னு கண்ணை மூடிட்டு பாடினான். ஜமீன்தார் ஐயா, நான் தினமும் பெருமாளுக்கு புஷ்பந்தூவி நோன்பு இருக்கேன். என்னோட நோன்பை கெடுத்துறாதீங்க. உங்கள் ஆஸ்தி அந்தஸ்து எதுவும் எனக்கு வேணாம். இது வரைக்கும் நாம் செய்த குத்தங்களும் இனி அறியாமல் செய்ய போகிற குத்தகங்களும் தீயில பொசுங்கட்டும். என் வழியில் என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சினா செங்கமலம்.
நோன்பு இருந்து உன் வாழ்க்கையை சீரழிச்சிக்க போற. நல்லா யோசனை செய்து பாரு. இது வரைக்கும் உங்ககிட்ட வந்த பொண்ணுங்க எல்லாரும் மனசு ஒப்பித்தான் உடம்பட்டுருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் நினைக்கிறது தான் குத்தம். அது பெரிய கொடுமைன்னு உங்களுக்கு எங்கே புரிய போகுது? உயிருக்கு பயந்து ஓடி செத்தவங்க எத்தனை பேர் தெரியுமா? உங்கள் கொடுமை தாங்காமல் கிணத்துல குதிச்சு செத்தவங்களையும் எனக்கு தெரியும். தீயில விழுந்து செத்தவங்களையும் எனக்கு தெரியும். அது அவங்களோட தலைவிதி. அது மாதிரி விதி இனி யாருக்கும் வரக்கூடாதுன்னு தான் நான் நோன்பு இருக்கேன். ஆண்டாள் மாதிரி. கண்ணை மூடி எச்சின முழுங்கினா செங்கமலம். பவளமன கழுத்து ஏறி இறங்குச்சு. கடவுளுக்கு நோன்பு இருந்து என்ன சாதிக்க போற? அதனால உனக்கு என்ன சந்தோஷம்? உன்னால யாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்க முடியாது செங்கமலம். ஒரு நூலில் 1000 மணிகளையும் கோத்து வச்சிருந்தாலும் ஒவ்வொரு மணியாக பிடிச்சு அசைக்கிறது அறிவுடைமை இல்லை. அந்த 1000 மணிகளுக்குள்ள ஊடுருவி நிற்கிற உயிரான அந்த ஒரு நூலை பிடிச்சு இழுத்தா போதும், 1000 மணியும் அதுவா அசையும். இதுதான் கடவுளை வணங்குற தத்துவம். அதைத்தான் நானும் செய்கிறேன். உங்கள் ஒருத்தரோட சந்தோஷத்தை மட்டும் எனக்கு பெருசு இல்லைன்னு சொல்லி மெதுவாக எந்திரிச்ச செங்கமலம் ஜன்னலுக்கு வெளியே இருண்டு போன வானத்தை பார்த்தா. பேசுறது நல்லா தான் பேசுகிற, ஆனால் நீ ஜீவனத்துக்கு கஷ்டப்படாமல் இருக்க நான் சொல்கிற உபாயம்தான் சரி. 8 நாள் கழித்து திரும்பவும் உன்னை சந்திக்கிறேன். நல்ல முடிவு எடுத்து வா செங்கமலம், எனக்கு நீ மட்டும்தான் வேணும்னு ஜமீன்தார் சொல்லிட்டு வாசல் வரைக்கும் போனவர் திரும்ப வந்தார். இதோ பாரு செங்கமலம், இங்கே ஜொலிக்கிற நகை நட்டும் அம்புட்டுமே உனக்கு தான். நல்ல முடிவோட வான்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிட்டார். தெப்பம்பட்டி அரண்மனைக்கு போய் சேர்ந்தார் ஜமீன்தார். ராத்திரி பூராவும் தூக்கமில்லை. புரண்டு புரண்டு படுத்தார். அவளோட அழகு மட்டும் மனசை பாடாப்படுத்தினது. அவ பேசின பேச்சும் அவரோட ஆண்மைக்கே கேள்வி மாதிரி வளைஞ்சு நின்றுச்சு. மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் ஜனகத்தோட புருஷன் வெங்கடேஸ்வரரும் அந்த சின்ன பொண்ணும் வாணியும் ஞாபகத்துக்கு வந்தாங்க. பெருமாள் கோயில் பூசாரி கிருஷ்ண ஐயங்காரை கூப்பிட்டு விசாரிச்சார். வெங்கடேஸ்வரலு இங்கே இருக்க சம்மதிச்சாரான்னு ஜமீன்தார் கேட்டார். கொஞ்சம் தயங்கின ஐயங்காரு இந்த ஒரு வாரமும் ராத்திரி படுத்திருக்கும் போதும் ஜனகா ஜனகான்னு அணத்திக்கிட்டே இருந்தார். நான் தான் எலும்பி தண்ணி கொடுத்து என்ன சமாச்சாரம்னு கேட்டேன். எல்லா விஷயத்தையும் சொன்னாரா? ஆமாஞ்சாமி சொன்னார். எனக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் சொல்லலை. அப்புறமா ஜனகா இருந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டார். நான் வாணி விலாசம் இருக்கிற இடத்த சொன்னேன். காலையில் எந்திரிச்சு பார்த்தா அவரையும் அவரோட பொண்ணையும் காணலை. அங்கே தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சாமின்னு தலையை சொரிஞ்சாரு ஐயங்கார். ஜமீன்தார் கண்ணை மூடி மௌனமாயிட்டார். ஜனகா மனசுக்குள்ளே வந்து நின்னான். இனி நீ தான் என்னோட ஆஸ்தான நாட்டியக்காரி. இந்த அரண்மனை உனக்கு பிடிச்சிருக்கா? நான் சொன்னதை உனக்காக செய்திருக்கேன் பாத்தியா? இவ்வளவு செலவழிச்சு எனக்காக மாளிகை கட்டுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல சுவாமி. இந்த மாளிகைக்கு வாணி விலாசம்னு பேர் வச்சிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஜமீன்தார் நினச்சிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் ஜனகத்தோட புருஷனும் மகள் வாணியும் வைகை ஆத்துக்கரையில் நின்றுக்கிட்டு இருந்த அந்த சின்ன அரண்மனையை நெருங்கிட்டு இருந்தாங்க. அரண்மனை மேலே சுண்ணாம்பு காரையால் வாணி விலாசம்னு எழுதியிருந்ததை படித்து பார்த்து கண் கலங்கினாரு வெங்கடேஸ்வரலு. பூந்தோட்டமெல்லாம் வாடி வதங்கி போயிருந்துச்சு. ஒவ்வொரு ஜன்னலாக எத்தி பார்த்துக்கிட்டு இருந்த வெங்கடேஸ்வரலு நூலாம்படையாக இருந்த வாசலை கடந்து உள்ளே போய் பார்த்தாரு. குருவிக்கூடு கட்டி இருந்துச்சு. வேற எந்த சாமான் செட்டுகளும் இல்லை. வெளியே இருந்து வாணி அப்பான்னு கூப்பிட்டான். என்னவோ ஏதோன்னு பதறி போன வெங்கடேஸ்வரலு வெளியே வந்து பார்த்தப்ப அசையாமல் நின்றுட்டார்.
குழந்தை வாணியோட கழுத்துலையும் கையிலையும் ஏகப்பட்ட நகை நட்டுக. அந்த வெள்ளை மணல் அப்பி போயிருந்துச்சு. மணலை தோண்டி விளையாடி ஆசையாக மண் வீடு கட்டியிருந்தா வாணி. வாணியோட கழுத்துலையும் கையிலையும் மண் அப்பி போயிருந்த நகை நட்டுகளை பார்த்து வெங்கடேஸ்வரலு பேச்சு மூச்சு இல்லாமல் திக்கி திகைச்சு போயிட்டாரு. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 24 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 25 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.